இந்த சிஸ்டர் நம்ம சாஷா சிஸ்டர் வந்து ஹாய் வணக்கம் சொல்றாங்க. தோழியாரே, ஆண் கொசு இல்லை பெண் கொசு இல்லை என்று, ஆண் கொசுவா பெண் கொசுவா என்று கேளுங்கள். இதே இதே தான் இதே தான் இந்த ஐடி தான் இன்ஸ்டால இருக்காங்களாம். மணிமாறன் அண்ணா வணக்கம் சிஸ்டர். அவங்க ஐடி ஃபாலோ பண்ணுங்க. வெற்றி சிஸ்டர், நம்ம ஷாஷா சிஸ்டர் யூடியூப் சேனல் வச்சுருக்காங்க. அவங்க ஐடி ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? அவங்களும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அக்கா லைவ்ல போய் பாருங்க, சரியா? அக்கா லைவ் போடும்போது நீங்களும் போய் பாருங்க. ஜாஸ்மின் சிஸ்டர் தான், சரியா? நீங்கள் ஜாஸ்மின் சிஸ்டர் ஹாய் வணக்கம்னு சொன்னீங்கல்ல, அவங்க வராத முன்னாடியே நீங்கள் வெற்றி குக்கிங் ஹாய் சொன்னீங்கல்ல, இப்போ வந்துட்டாங்க. ஷாஷா சிஸ்டர் ஐ தான் அவங்க. அவங்க லைவ் போடும்போது லைவ்ல போய் கலந்துக்குங்க, ஓகேவா? Okay okay sister. V I P I D பெயர் சு போட்டு நம்பர் வேண்டும், கொடுத்துருங்க தங்கச்சி. கொடுப்பீங்களாம். எல்லோரும் சாப்பிட்டாச்சா? லைவ்ல இருக்கவங்க எல்லாரும் சாப்பிட்டாங்களான்னு கேட்குறாங்க ஷாஷா சிஸ்டர். சிஸ்டர் ரொம்ப நன்றி சிஸ்டர், நீங்கள் லைவ்க்குள்ளே வந்தது ரொம்ப ஹாப்பி. பிஏபி போ, என் என்னால் கண்டுபிடிக்க முடியாது. ம் சிஸ்டர், நம் லைவ் லைவ் பேர் சூட்டு விழா வரப்போகிறது. யார் இது? விஐபி சிஸ்டர், யாரை சொல்கிறீங்க? குக்கிங் இன்னும் பேர் வைக்கலையா? வச்சாச்சு, சங்கி மங்கின்னு வச்சுட்டாங்க உங்கள் பேரை. வெயிட் பண்ணுங்க, வரேன். வராங்களாமா? அண்ணனுக்கு நம்பரை கொடுக்க போறாங்களாமா? விஐபி என்னுடைய ஐடி சொல்றேன். குற்றாலம் நாலு மணி நேரம் லைவ் போட்டு தூங்கி விட்டார். லைக்கு மூணு மட்டுமே. என்னால் சிரிப்பு. நீங்க எப்ப லைவ்க்குள்ள வந்தீங்க? அழு சிரிப்பு அடக்க முடியலன்றீங்க. நீங்க எப்ப லைவ்க்குள்ள வந்தீங்க? மணி ஓகே. வைத்து விட்டேன் சார். சங்கி மங்கி. ஆமா வைத்து விட்டேன் சார். சார் வச்சுட்டேன் சார் பேரு. உங்க பேர் வந்து சங்கி மங்கியாம். குற்றாலம் அது பேர் உனக்கு தான் சரியாக வரும். குற்றாலம் அந்த பேர் உனக்கு தான் சரி வரும். ஏன் நாங்க பேர் வச்சா மட்டும் நீங்க ஒத்துக்க மாட்டீங்க? நீங்க வச்சா நாங்க ஏத்துக்கிறோம்ல. குற்றாலம் அழுக்கு உருண்டை மாதிரியே பேசாத.
எப்படி? ஐயோ, இந்த ஸ்டாண்ட் வேற உயிரை வாங்குதுமா. வெற்றி குக்கிங் சிரிப்பு அடக்க முடியவில்லை. தோழியாரே, அவரது லைவ் நான் சைலண்ட் வாட்ச் நம்பிட்டேன். நீங்க எப்போ வந்தீங்க சைலண்ட் வாட்ச் பண்ண? சோப்பாடி, அவங்களுக்கு வர்றவங்க வருவாங்க. இப்போ அவங்க ரொம்ப குட்டி சேனல், இனிமே கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வருவாங்க. ஓகேவா? அதில் உங்களுக்கு என்ன கஷ்டம்? சிரிப்பு அடக்க முடியலையாமா. லைவுக்குள்ளே வரல. ஆ, லைவுக்குள்ளே இருந்தால் நாங்களே கமெண்ட்ஸ் போட்டப்போ நீங்கள் பண்ணியிருப்பீங்களா, ரிப்ளை பண்ணியிருப்பீங்களா? குற்றாலம் சரியான பேர் இவை. இல்லை என்றால் நான் உனக்கு அழுக்கு பெயர் வைத்து விடுவேன். இது என்ன பெயர்? டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, நல்லாவே இல்லைக்கு. குற்றாலம் கூட அழகாக இருக்குது. எங்கே போயிட்டீங்களா? ஷாஷா சிஸ்டர் இருக்கீங்களா? கிளம்பிட்டீங்களா? யாரப்பா லைவுக்குள்ளே இருக்கீங்க? சைலண்ட் வச்சா இருக்கேன். Okay sister, done sister, thank you. அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வரத்துக்குள்ளே நம்ம செத்துருவோம். ஏன் நீங்கள் அப்படியே கமெண்ட்ஸ் போட்டிங்களா அங்கே போய்? கட்டதுரை நேம், கட்டதுரைக்கு நேம் நீங்கள் பேசுங்க. Okay okay. Courtallam உங்கள் லைவு எப்போ எத்தனை மணிக்கு சொல்லுங்க? வெற்றி ஸ்டார் உங்கள் லைவ் எத்தனை மணிக்கு? யார் குற்றாலம்?